மின்னாத்தூர் போலீஸ் புண்ணியமூர்த்தி தென்கொட்டார் மாடு.
அப்புறம் கார்த்தி அண்ணன் தான் நம்மளை முழுக்க முழுக்க அந்த ஃபீல்டுக்குள்ளே உள்ளே கொண்டு வந்தது.
தமிழ பேர் சொன்ன வேல்டே அதிருமடா கொண்டாடு.
மாடு நான் வளர்க்கும் போது நான் மனசில் நினச்சது என்னன்னாக்கா, ஒரே ஒரு வேடிக்கை மட்டும் நம்ம மாடு ஜெயிச்சு வந்துட்டா போதும், அது லைஃப்.
கருவானது நெஞ்சுக்குள் இறுகி கருவானது. தமிழ பேர் சொன்ன வேல்டே அதிருமடா.
ஒருத்தர் கட்டையில் என்ன வர ஏறி நெஞ்சில் குத்தி பாஞ்சிட்டு வந்துச்சு, அது மறக்க முடியாது.
மதுர வீர வீர வருது, மலை கள்ளன் நியாயம் வருது. ஏ புயல் வருது, புயல் வருது, சூறாவளி புயல் வருது, சித்துயரி மலை வருது.
மங்கனூர் வெள்ளை இருக்குது பார்த்தீங்களா, அவங்க கட்டுத்தரலேருந்து.
வேற ஐயா முருக வேலெடுத்தா அடங்க வேணும் பத்மாசுர.
அண்ணா உங்கள் பேர் என்ன?
குருமூர்த்தி நம்ம பேர்.
நீங்கள் எந்த ஊருண்ணா?
மின்னாத்தூர், புதுக்கோட்டை மாவட்டம் மின்னாத்தூர்.
நீங்கள் யார் இப்போ நீங்கள் எத்தனை வருஷம் இந்த ஃபீல்டில் இருக்கீங்க? எப்படி நீங்கள் உள்ளே வந்தீங்க?
நம்ம ஒரு நாலு அஞ்சு வருஷமாக வந்து இருக்கோம்.
யார் மூலியமாக உள்ளே வந்தீங்க?
ஆனால் நம்ம நம்ம அண்ணன் ஒருத்தர் இருக்கார், காட்டூர் கார்த்தின்னு சொல்லிட்டு அண்ணன் ஒருத்தர் இருக்கார். அவர் தான் நமக்கு எல்லாமே. இந்த ஜல்லிக்கட்டு ஃபீல்டுக்குள்ளே நம்மளை உள்ளே கொண்டு வந்ததுமே வந்து அவர் தான். அண்ணன் பேரில் தான் மாடை வைப்போம், போலீஸ் புண்ணியமூர்த்தின்னு சொல்லிட்டு மாடை வைப்போம். இங்கே எல்லாமே பசங்க எல்லாமே வந்து யாரும் ரிலேட்டிவ்லாம் கிடையாது, எல்லாருமே வந்து பழக்க வழக்கம் தான் எல்லா பசங்களுமே. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வளர்க்க ஆரம்பித்த மாடு கத்திக்கொம்பன் தான். கத்திக்கொம்பன் சரி வீட்டில் ஏதோ பேருக்கு மாடுன்னு இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சது. அதுக்கப்புறம் அது வந்ததுக்கப்புறம் அப்படியே அந்த இன்ட்ரெஸ்ட்டு. அப்புறம் கார்த்தி அண்ணன் தான் நம்மளை முழுக்க முழுக்க இந்த ஃபீல்டுக்குள்ளே உள்ளே கொண்டு வந்தது. மாட்டுக்கு தீனி வைக்கிறதுலேருந்து எல்லாமே வந்து அவர் கார்த்தி அண்ணன் தான். அதுக்கப்புறம் அவர் கார்த்தி அண்ணன் வந்து திரும்ப மறுபடியும் மாடு, அந்த வெள்ளை மாடு வந்து நம்ம சிவகங்கையில் வந்து எடுத்தது வெள்ளை மாடு. இந்த கருப்பு வந்து பார்த்திங்கனாக்கா மங்கனூர் வெள்ளை இருக்குல்ல, மங்கனூர் வெள்ளை வெளி இந்த கருப்பு. இது இது வந்து இப்போ இந்த வருஷம் எடுத்தோம். இது மூணு வகுப்பு அவுத்துருக்கோம், மூணு வகுப்புமே விளாண்டுருச்சு மாடு, மூணு வகுப்புமே விளாண்டுருக்கு. நம்ம நம்ம கொட்டாயில் இருக்க ஒரே விளையாட்டு மாடு அது மட்டும்தான்.
உங்களுக்கு ஏன் ஜல்லிக்கட்டு மாடுனா பிடிச்சிருக்கு இவ்வளோ லைக் பண்ணி நாலு மாடு வாங்கி தீனி போட்டு செலவு பண்ணி பார்த்துக்கிட்டு இதெல்லாம் ஏன்?
இல்லை, அது நம்ம எப்படின்னா நம்ம வீட்டில் வந்து பாரம்பரியமாக முன்னாடிலேருந்து மாடு வச்சுருந்தாங்க. இடையில வந்து நாங்கள்லாம் படிக்கிறோம் பண்ணுறோன்னு சொல்லிட்டு ஒழுங்காக படிக்க மாட்டாங்க பண்ண மாட்டாங்கன்ட்டு மாடு இல்லாமல் இருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ நம்ம தலைப்பட்டு அந்த இதெல்லாம் முடித்து வந்து வெளியில் வந்தோம், படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வெளில வந்தாச்சு. வெளில வந்து இப்போ மறுபடியும் அந்த மாடு கத்திக்கொம்பை யதார்த்தமாக வீட்டில் கன்றுக்குட்டி போட்டு வீட்டில் இருந்த மாடு, அதை வச்சு அப்படியே வந்து அடுத்தடுத்து அப்படியே அந்த ஆர்வம் அப்படியே உண்டாயிடுச்சு.
ஆ அண்ணன் காவல்துறையில் இருக்காங்க. இதெல்லாம் தே- அண்ணன் அந்த அண்ணனுக்கு ஒர்க்கு நிறையா இருக்குது. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு எப்படிண்ணே சமாளிக்கிறீங்க?
கொஞ்சம் கஷ்டம்தான். க ஒன்றும் இது நம்ம ஒன்றும் தெரியாது. நம்ம இப்போ பொதுவாகவே நம்ம மாடு வச்சுருக்கோம்னா செலவாக தான் செய்யும். செலவை பார்த்தோம்னாக்கா மாடு வச்சுக்க முடியாது. இது என்னன்னா மாடு வளர்க்குறது கூட பிரச்சனை இல்லை, டோக்கன்னு டோக்கன்னு பிரச்சனை. டோக்கன் பிரச்ச டோக்கன் கூட எங்கிட்ட வாங்கிடுறோம் பண்ணிடுறோம்னாலும் அட்டியல் வெளியில் வந்து அட்டியல் அட்டியலில் வந்து நிறைய மாடெல்லாம் இறந்து போகுது. அது கொஞ்சம் ஏதாவது கவர்மெண்ட்டு கொஞ்சம் ஏதாவது இது பண்ணாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது கூட இப்போ நம்ம டோக்கன்லேயே வந்து இப்போ ரெண்டு ரெண்டாயிரரூவா யாரும் சும்மா வந்து டோக்கன் கொடுக்குறது கிடையாது. ஆயர்ரூவா ரெண்டாயிரரூவான்னு சொல்லி டோக்கனுக்கு காசு வாங்குறாங்க. அப்போ அந்த டோக்கனில் வந்து இப்போ எட்டு மணிக்கு வேடிக்கை ஆரம்பிக்கிறாங்கனாக்கா அந்த ஒன்று டு இரநூறு அந்த அந்த டோக்கனுக்கு மட்டும் அந்த டைம் வந்து வந்துச்சுனாக்கா அந்த அந்த ஒன்று டு இரநூறு உள்ள மாட்டுகள் மாடுகளுக்கு கொஞ்சம் வந்து அந்த எட்டு டு பத்து மணிக்குள்ளே இந்த இந்த டைமு அப்படின்னு சொல்லி டோக்கன்லேயே வந்துச்சுன்னா எக்ஸ்ட்ரா அந்த இரநூறுக்கு மேலே உள்ள மாட்டுக்காரவங்க அந்த டயத்தை டயத்தை பார்த்து போவாங்க. அடுத்து இரநூறு டு முந்நூறு இந்த டைமு, பத்து டு பதினொன்று அந்த டைமு, அது மாதிரி ஏதாவது டைம் கொடுத்தாங்கனாக்கா கரெக்டாக இப்போ மாத் எக்ஸ்ட்ரா ஆளுங்க போய் அங்கே நிற்கிறதுக்கு வேலை கிடையாது. பின்னாடி வந்து அட்டியல்லையும் மாடு விழுவாது. கொஞ்சம் அதை மட்டும் கொஞ்சம் ஏதாவது பார்த்து பண்ணாங்கன்னா அட்டியலுக்கு மட்டும் கொஞ்சம் ஜல்லிக்கட்டு நல்லாயிருக்கும். இப்படியே போணுச்சுனாக்கா மாட்டுக்கும் கஷ்டம், நிறைய மாடு இறந்து போகுது, நம்ம மாடு வளர்க்குறவங்களுக்கும் கஷ்டம். இங்கே கொ நம்ம கொட்டத்தில் வந்து புல்லை மாதிரி வளர்த்துட்டு அங்கே கொண்டு போய் அட்டியலில் அது மாடு கஷ்டப்படும் போது நமக்கு கொஞ்சம் ரொம்ப ஒரு இதாக இருக்கும். அது மட்டும் கொஞ்சம் ஏதாவது பார்த்து பண்ணாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஏன்னா மொத மொத நீங்கள் மின்னாத்தர் பேரை சொல்லி அவுக்கும் போது உங்களுக்கு எப்படிண்ணே இருக்கும்? அந்த காவல்துறைன்னு மாடு சொல்லி வெளியே வரப்போ உங்களுக்கு மனசு?
முத முதல்ல நம்ம பேர் சொல்லி அவுத்தது வந்து அண்ணன் பேரில் வந்து அவுக்கலை, போலீஸ் மா அண்ணன் போ போலீஸ் மாடுன்னு சொல்லி அவுக்கலை, அப்பா பேரில் வந்து அவுத்தோம். அது அவுக்கும் போதெல்லாம் முத முதல்ல நான் அந்த மாடு வந்து வளர்க்க ஆரம்பித்தது நானும் இவனை இவனும் தான். இவன் வந்து குட்டி புள்ளின்னு சொல்லிட்டு ஒரு மாடு ஒன்று வச்சுருந்தேன். முத முதல்ல அதுதான் நாங்கள் வளர்க்க ஆரம்பித்தது. ரெண்டு பேரும் மா வேடிக்கையில் பற்றி எதுவுமே தெரியாது, சும்மா அப்படியே நாங்கள் பாட்டுக்கு பிடிச்சிட்டு மேய்ச்சிக்கிட்டு புல்லு பிடிங்கிட்டு அப்படியே திரிவோம். அந்த டயத்தில் வந்து மாடு நான் வளர்க்கும் போது நான் மனசில் நினச்சது என்னன்னாக்கா, ஒரே ஒரு வேடிக்கை மட்டும் நம்ம மாடு ஜெயிச்சு வந்துட்டால் போதும், அது லைஃப் லாங் நம்ம கூடயே கிடக்கட்டும், நம்ம கூடயே இருந்துரட்டும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம நினச்சது. நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வேடிக்கை அவுத்ததுக்கப்புறம்லாம் அது சொல்ல முடியாத அளவுக்கு சந்தோஷம். நம்ம மாடு ஜெயிச்சு வந்துருச்சு. நான் இத்தனைக்கும் உள்ளே போகல, நான் கலெக்ஷன் பண்ணிட்டு போயிட்டேன், மாடு எங்கிட்டும் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு கலெக்ஷன் பண்ணிட்டு போயிட்டேன். அது வந்து மாடு ஜெயிச்சு வந்தது சொல்ல முடியாத சந்தோஷம். அதுக்காக தானே நம்ம நான் ஆறு பல்லு வரைக்கும் மாடை அவுக்காமல் போட்டிருந்தேன். அதை கொஞ்சம் எப்படி சொல்கிறது, பயம்னு பயம்னு எடுத்துக்கலாம் ஒரு பக்கம். சரி ஓகே, மாடு அந்த வயசு வந்தால் தான் கரெக்டாக பண்ணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை, அதனால் அவுக்காமல் வச்சுருந்தேன். மொதல் அவுப்பு அவுக்கும்போது ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. லைஃப்பில் மறக்க முடியாத ஒரு விஷயம் அது.
ஆனால் ஆறு பல்லரையும் எல்லாரும் சொல்லியிருப்பாங்களே, அவுக்கலாமே, இது கிராமம் தான், அவுத்து பாரு அவுத்து பாருன்னு சொல்லியிருப்பாங்க. வர கடையெல்லாம்
இல்லை, அது நிறையா சொல்லியிருக்காங்க. இந்த இவனே இவனே கூட சொல்லியிருக்கேன் ஆரம்பத்துலேயே நம்ம கூட உள்ளவன்.
ஆரம்பத்தை இவனே கூட சொல்லியிருக்கேன், இல்லைடா இருக்கட்டும்டா அந்த வயசு வரட்டும். இப்போ சின்ன பிள்ளைய கொண்டு போய் ஒரு போட்டியில் விட்டோம்னாக்கா, பெரிய ஆளுங்க கலந்துக்கிற ஒரு போட்டியில் கொண்டு போய் விட்டோம்னா அது எப்படி தோற்று தான் வெளியில் வரும். சின்ன பிள்ளை சின்ன பிள்ளைங்களா இருந்தாலும் அவன் தோற்று தான் வெளில வருவான். அந்த வயசு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு உண்டான அந்த கோபமும் ரோசமும் நம்ம இது வரைக்கும் நினச்சதை விட அதிகமாகவே பண்ணிருச்சு கத்தியுமே. இப்போ இந்த வருஷம் சக்குடியில் கூட கொண்டு போய் அவுத்தோம். திருமலை மறக்க முடியாத வாடினாக்கா திருமலை சமுத்திரம் இருக்குல்ல, திருமலை சமுத்திரத்தில் வந்து ஒருத்தர் கட்டையில் என்ன வர ஏறி நெஞ்சில் குத்தி பாஞ்சிட்டு வந்துச்சு. அது மறக்க முடியாத வாடி. அது ஸ்டைலே வந்து ஒரு வே ஒரு வேடிக்கையில் ரைட்டில் ஏறும், டப்புன்னு லெஃப்ட்டில் ப லெஃப்ட்டில் ஏறி வரும், சம்மந்தமே இல்லாமல். காட்டூரில் அவுத்தோம். காட்டூரில் பயங்கர ஸ்டைலாக வந்துச்சு. கார்த்தியனே பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டார், மாடு நல்லா ஸ்டைலாக வருதுண்ணே அப்படின்னு சொல்லி.
நாலு மாட்டுக்கு டோக்கனு தீனி முறையெல்லாம் எப்படிண்ணே? கஷ்டமாக தெரிலையாண்ணே?
அது ஒன்றும் கஷ்டமாக தெரில. ஓகே, மாடு வச்சுக்கணும்னு மட்டும் ஆசைப்பட்றோம். இந்த பசங்கள்லாம் இருக்காங்க, ஒன்றும் தெரியாது. இப்போ வாரம் ஞாயிற்றுக்கிழமெல்லாம்னாக்கா நான் இருக்க வேண்டியதே இல்லை, பசங்க வந்துடுவாங்க, வந்துட்டு நீட்டாக குளிப்பாட்டி போட்டுருவாங்க. தீ தீனி வைக்கிறது எதுனாலும் பசங்க இருக்காங்க. அதனால நமக்கு பெரிய சிரமம் ஒன்றும் தெரியலை.
ஊருக்காரங்களாம் சொல்ல முடியாண்ணே, போலி அண்ணன் போலீஸாக இருக்காரு, தம்பி போலீஸ் வச்சுருக்காரு, இதெல்லாம் தேவையாடா?
அது அடுத்த அடுத்தவங்க ஆயிரம் சொல்லுவாங்க, அதுக்காக நம்ம வந்து இது பண்ண முடியாதுல்ல. நமக்கு என்ன, நமக்கு மனசுக்கு பிடிச்சிருக்கு, சரி ஓகே ரைட்டாக தப்பாக நம்ம பண்ணுவோம் அப்படிங்கிற ஐடியா தான்.
சொந்தக்காரங்கன்னா ஒரு மாடு இருந்துச்சுன்னா போதும்பாங்க, நாலு மாடு தேவையா அப்படின்னு கேட்டால்.
நம்ம நமக்கு நமக்கு பிடிச்சிருக்குல்ல. இப்போ இந்த இந்த பசங்கள்லாம் இருக்காங்க இல்லை, நானே இனிமேல் இந்த ஃபீல்டை விட்டாலும் இவங்க விட மாட்டாங்க. கூட பசங்கள்லாம் இருக்காங்க இல்லை, நம்மளே இந்த ஃபீல்டை விட்டு ஒதுங்கன்னு நினச்சாலும் இவங்க கண்டிப்பாக விட மாட்டாங்க. அவன் வந்து இப்போ நான் நம்ம அந்த ஆர்வத்தில் உள்ளே வர வர அவன் வந்து வீட்டில் கண்ணுக்குட்டியோ மாடு ஏதோ ஒன்று, எல்லார் வீட்லேயும் மாடு இருக்குது. நாலு மாடு வளர்க்குறதெல்லாம் கஷ்டமாக கஷ்டமாக இருக்கா அப்படின்னு சொல்லிடலாம். மாடு வளர்க்குறதெல்லாம் கஷ்டம் கிடையாது. இதில் வந்து நிறைய மோட்டிவு, மாடு நம்ம வளர்க்குறத காட்டியும் மாடு டோக்கன் வாங்கி கொண்டு போய் அவுக்கிறத காட்டியும் அதிகமானது வந்து மோட்டிவு, ஒருத்தருக்கு ஒருத்தர் மன மனக்கசப்பு அந்த மாதிரி வந்து இது பண்ணுது. நம்ம எப்போவுமே ஜல்லிக்கட்டு ஃபீல்டில் உள்ளவங்க ஒரு விஷயம் ஒரு விஷயத்தை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. நம்ம ஒருத்தவங்கள அழிக்கணும்னு நினைக்க நினைக்க அழிக்கிற அழிக்கணும்னு நினைக்கிறவன் தான் அழிஞ்சு போவானே ஒழிய, நீங்கள் யாரை அழிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க அழிய மாட்டாங்க. இது வந்து எல்லோரும் பகிர்ந்து எல்லோரும் இதில் வந்து யாரும் பெரிய ஆள் கிடையாது. மாடு வச்சுருக்கனால இப்போ நான் என் மாடு வச்சுருக்கனால மாட்டை யாரும் பிடிக்க முடியாதுலாம் கிடையாது. எவ்வளோ பெரிய மாடும் பிடிச்சி போடலாம். ஆனால் வந்து அதை வந்து எப்படின்னா மோட்டிவ் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து இப்போ சண்டை இருக்கும்போது அதை இப்போ அவங்க சண்டை இருக்கும்போது அவங்க மாட்டை போய் பிடிக்கிறதுனால தான் வாடியில் வந்து இந்த கைகலப்பு இதெல்லாம் வந்து வர்றது. மோட்டிவ் இருக்க மோட்டிவ் வச்சுக்காதீங்க. மோட்டிவாக இருக்குனாக்கா அவங்க மாடு வரும்போது கொஞ்சம் ஒதுங்கிருங்க. அதுதான் அதை அதை வந்து நம்ம பிடிச்சி அவங்க அவங்க மாட்டை நம்ம பிடிச்சி அதனால வந்து அங்கே ஒரு சலசலப்பு, அதை வந்து சுற்றி வர மீடியாலேருந்து கவர்மெண்ட் ஆஃபீஸர்லேருந்து எல்லாருமே வந்து பார்த்துருக்காங்க. உங்கள் மேலே அது ஒரு பிளாக் மார்க் ஆகும். ஸோ அதை வந்து கொஞ்சம் தவிர்த்துருங்க. யாரை யாரும் வந்து இப்போ மாடு வச்சுருக்கிறதுனால வந்து யாரும் பெரிய ஆள் கிடையாது. மாடு வந்து பிடிக்கிறதுனால வந்து நம்ம தான் அப்படிங்கிறதும் கிடையாது. எல்லாருக்குமே கொஞ்சம் எல்லாருமே சரிசமமாக பகிர்ந்து புடியக்காரவங்களுக்கும் பேர் தேவை. புடியக்காரவங்க நினச்சா எப்பேற்பட்ட மாட்டையும் பிடிச்சி போடலாம். பிடிக்க முடியாதுன்னு தமிழ்நாட்டில் எந்த மாடுமே கிடையாது. ஆனால் எல்லாருமே அதை வந்து சரிசமமாக பகிர்ந்து எல் இது இது வந்து ஒரு பசி மாதிரி எல்லாருமே வந்து கார்த்தி அண்ணன் சொல்லுவாங்க, இது வந்து ஒரு பசி மாதிரி, இதை வந்து எல்லாருமே பகிர்ந்து. இப்போ எனக்கு மாடு வச்சுருக்கேன், நான் பேராகணுங்கிறதுக்காக தான் மாடு வச்சுருக்கிறது. இதில் வந்து நான் வந்து கா பா காசு பணம் சம்பாதிக்கிறதுக்கே எதுக்கும் கிடையாது. புடியக்காரவங்க அது மாதிரி பிடிக்கிறாங்கன்னா அதுவும் வந்து அவங்க பேராகணுங்கிறதுக்காக அவங்க வந்து மாடு பிடிக்கிறாங்க. அது அதுவும் வந்து தப்பு சொல்ல முடியாது. முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் கொஞ்சம் நார்மலாக இது பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஜல்லிக்கட்டு கொஞ்சம் அழியாமல் கொஞ்சம் பாதுகாக்கலாம். இந்த அட்டியல் விஷயம், இந்த பாடிக்குள்ளே சண்டை போட்டுக்கிறது, இது ரெண்டு மட்டும் இல்லாமல் இருந்துச்சுன்னா ஜல்லிக்கட்டு கண்டிப்பாக அழியாது எப்போவுமே. இப்போ நான்
ப்ரைஸ் எல்லாம் ப்ரைஸ்லாம் ஆள் பார்த்து தான் போடுறாங்களாண்ணா? நம்ம மாடெல்லாம் எப்படிண்ணே?
ப்ரைஸு சிலது வந்து நிறையா ஓப்பனாக சொல்லணும்னா ஆள் பார்த்து தான் போடுறாங்க. ப்ரைஸு வந்து எப்படின்னா இப்போ கொஞ்சம் நல்லா பெரிய பெரிய ஆளுங்களாக இருப்பாங்க, நல்லா பேரானவங்களாக இருப்பாங்க. அவங்க மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா சும்மா அது போக்கில் தான் போவோம். போக்கில் போனாலும் போக்கில் போவோம். போக்கில் போகிற மாட்டுக்கு வந்து ஃப்ரிட்ஜு, கட்லு, பீரோ. நான் சொல்கிறது வந்து பொய் கிடையாது, உங்களுக்கே தெரியும், பார்க்குற உங்களுக்கே வந்து தெரியும் இது உண்மையாக பொய்யான்னு. அது கட்லு, பீரோ அது மாதிரி போடுவாங்க. நல்ல மாடாக வரும். நம்ம ஒரு பேரெல்லாம் இருக்க மாட்டோம், பண்ண மாட்டோம். சாதாரணமாக ஒரு மாடு வளர்க்குறவங்களா இருப்பாங்க. அவங்க மாடு வரும்போது அவங்க மாட்டுக்கு வந்து அண்டா இந்த மாதிரி தான் போடுவாங்க. கமிட்டி இல்லைன்னா அந்த ப்ரைஸ் முறையை சுத்தமாக ஒழிச்சிருங்க. அவங்க வெறும் வேட்டி வேட்டி துண்டு மட்டும் கொடுங்க. உங்களுக்கு நம்பி நாங்கள் கொண்டு வந்து மாடை வைப்போம். குடியாரவங்க மாடு மாட்டுக்காரவங்க நாங்கள் கொண்டு வந்து மாடை வைக்கிறோம். வெறும் வேட்டி மட்டும் நீங்கள் கொடுங்க, ப்ரைஸுங்கிறதே கொடுக்க வேணாம். இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் வந்து இது அரசியல் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா ஜல்லிக்கட்டு சீக்கிரம் அழிஞ்சிரும். இப்போ நம்ம இதுலேயும் இருக்காங்க புடியாக்காரங்க. இந்த இந்த இவெல்லாம் கூட நல்லா மாடு பிடிப்பான், இவன் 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 நல்லா மாடு பிடிப்பான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டுன்னு வளர்க்க ஆரம்பித்த மாடு கத்திக்கொம்பைன்னு சொல்லிட்டு, கத்திக்கொம்பை இது பேர். நம்ம இது இதெல்லாம் வந்து பயங்கரமான ஒரு ஸ்டோரி. கத்திக்கொம்பைன்னு சொல்லி நான் நான் ரொம்ப ஆசைப்பட்டு கண்ணு வீட்டிலேருந்து நான் வளர்த்த மாடு. நம் நம்ம மாட்டுக்கு வந்து தமிழ்நாட்டிலே யாரும் வைக்காத பேரை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கத்திக்கொம்பைன்னு பேர் வச்சேன் அதுக்கு. நம்ம நாட்டு மாட்டு இனத்தில் அழிஞ்சு போன அழு சுத்தமாகவே மாடே இல்லாமல் அழிஞ்சு போன மாட்டு இனத்தில் அந்த கத்திக்கொம்பைன்ற பேர் உள்ள மாடும் இருந்திருக்கு. த இசை யாருமே வைக்காத ஒரு பேராக நம்ம வைக்கணும், நம்ம மாடு பேர் சொன்னால் வெளில தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு வச்ச பேர் இதுக்கு கத்திக்கொம்பை இது பேர். இது வந்து பேர் வந்து சண்டியர். அவன் மங்கனூர் வெள்ளை இருக்குது பார்த்தீங்களா, அவங்க கட்டுத்தரையிலேருந்து மாப்பிள்ளைகிட்டேருந்து மாப்பிள்ளை நமக்காக கொடுத்தது. இதுதான் நம்ம கட்டுத்தரையோட வில்லனே. ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸ்ஸு. ஒரு ஊர் மட்டும் அவுத்தா ராசாப்பட்டி அவுத்துருக்கோம், விளாண்டுருக்கு. இப்போ இந்த வருஷம் என்ன எங்கிட்ட அவுக்கலை, அடுத்த வருஷம் தான் அவுக்கணும். பேர் வந்து சங்கிலி கருப்பு நாங்கள் வச்சுருக்கிறது. கார்த்தியனை வந்து நமக்கு ரொம்ப ஆசையாக எடுத்து கொடுத்தது இந்த மாடு. கட்டுனாலுமே குத்தி அங்கனே அங்கனே குத்தி போட்டுரும். நம்மள்கிட்ட வந்து இப்போ நாலு வேடிக்கை அவுத்துட்டோம், நாலு வேடிக்கையிலுமே விளையாடும். கட்டினாங்கன்னா அங்கனே குத்தி போட்டுரும் மாடால். இது இதுதான் நம்ம நம்ம தொழுவத்தில் உள்ள ஒரே சுத்த.